அதாவது அம்பானி மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க எப்போதுமே மெகா ஆக்ஷனில் MIக்கு துணையாக இருப்பாங்க. பட் அவங்க ஒரு மிகப்பெரிய வினையாக மாறி இருக்காங்க என்றே சொல்லாங்க. நெக்ஸ்ட் இயருக்கான IPL mega auction இந்த இயர் நடைபெற உள்ளது. ஆல்ரெடி மிட் விண்டோ ஓப்பன் ஆயிருக்கு, ரீட்டைன் லிஸ்ட்டும் ஓப்பன் ஆயிருக்கு. நீங்கள் வந்துட்டு பிளேயர்களை ரீட்டைன் பண்ணிக்கலான்னு, அதாவது ஓவரால் 6 பிளேயரை ரீட்டைன் பண்ணிக்கிற முடியும். 4 இன்டர்நேஷனல் பிளேயர், 2 அன்கேப்டு பிளேயர், அதாவது இன்டர்நேஷனல் விளையாடாத பிளேயர். நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, ஆல்ரெடி எல்லா வீடியோலையும் சொல்லியாச்சு, டைம் வீணாகும். புரியாதவங்க அடுத்தடுத்த வீடியோவில் பின்னாடி போட்ட வீடியோவை பார்த்துக்குங்க, ஓகேவா? இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா MI ஃபேன்ஸை கதற விட்டுருக்காங்க என்று சொல்லாங்க. டெஃபினட்டாக அவங்க இனிமே சாம்பியன் வின் பண்ண முடியுமா இனி வர்ற இயர், அது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். அதிகமாக வந்துட்டு அப்துல் கலாம் புக்கை படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எதிர்காலம் இளைஞர்கள் கையில், இளைஞர்கள் கையிலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு இளைஞர்களை டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க என்று சொல்லலாம். சேம் டைம் பும்ரா வந்துட்டு என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாருன்னா, நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு எனக்கு ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுங்க, இல்லாட்டினா நான் வேற டீமுக்கு போயிடுறேன் அப்படின்னும் சில அக்ரிமெண்ட் போட்டிருக்காருங்க. இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி, ஏன்னா பும்ரா இல்லைன்னா இந்திய டீமே இல்லை, அப்போ மும்பை டீம் வந்துட்டு ஒன்றுமே இல்லைன்னு வைங்களேன், அது ஒரு பொம்மையாக மாறிடும். இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி பும்ரா வந்துட்டு ஒரு தலைவன் ஆக்கிட்டு இளம் பிளேயர்கள் மேலே ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. அது CSKவுக்கு ஒரு மிகப்பெரிய சாதகமாக மாறி இருக்கு. அதான் நான் தமிழ்லேயே கொடுத்தேன் இல்லையா, தில்லான முடிவெடுத்திருக்காங்க ரீட்டைன் லிஸ்ட்ல MI. பட் அந்த மிட் விண்டோ தொடங்கிய ரீட்டைன் லிஸ்ட் தொடங்கிய சில நொடிகளில் பார்த்தீங்கன்னா திகில் கொடுத்துருக்காங்க என்றே சொல்லாங்க CSK MIக்கு. அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க போங்க, அந்த மாதிரி முடிச்சு விட்டுருக்காங்க என்றே சொல்லலாம் நம்ம CSK. ஓகே, MI 4 international பிளேயரை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. 1 சூரியகுமார் யாதவ், அவரை கேப்டனாக போட அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு. And Bumrah and same time Ishan Kishan, Tilak Varma, இந்த 4 பிளேயர் மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு எதிர்கால இன்வெஸ்ட்மெண்ட் இவங்க 4 பேர் மேலே போட்டிருக்காங்கன்னு வைங்களேன். அப்போ இனிமேல் 2 அன்கேப்டு பிளேயர் தான் எடுக்க முடியும். rohit sharma, hardik Pandya வந்துட்டு வெளியே விடுறாங்க. ஏன்னா இவங்க 2 பேருமே நாங்கள் MI டீமை விட்டு வெளியே வரோம், அவரை மதிக்கல ரோஹித் சர்மாவை. இவருக்கு hardik Pandya MI டீமுக்கு வந்ததுலேருந்து அவருக்கு பேர் கெட்டு போச்சு, குடும்பமே நாசமாக போயிடுச்சு, அவங்க பொண்டாட்டி வேற ஒருத்தவனோட ஓடி போயிட்டா. இந்த நிலையில தான் சரி, அதாவது நெகட்டிவ்லேயே இருக்கக்கூடாது, வேற டீமுக்கு ப்ளே பண்ணலாம். இவங்க 2 பேருமே வெளியே வந்த காரணம், அதாவது rohit sharma 2 டீமும் அப்ரோச் பண்ணியிருக்காரு. 1 GT, 3 டீமுங்க, GT, RCB, CSK தான் முதன்மையாக இருக்குது, ஓகேவா? அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா hardik Pandya டைரக்டாக CSK டீமை தான் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஹிந்தி ஊடகங்களில் வந்த செய்தாங்க. இந்த IPL செய்திகள் அனைத்துமே வந்துட்டு ஹிந்தி ஊடகங்களில் வந்த செய்தி, வெப்சைட்டில் வந்த செய்தியை தான் நான் உங்ககிட்ட மென்ஷன் பண்ணுவேன், ஓகேவா? அப்டேட் பண்ணுவேன். அதனால கொஞ்சம் ஏற்றம் இறக்கமாக இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க, ஓகேவா? அதாவது ரிசல்ட் மாறுச்சுனாலும் மன்னிச்சுக்கோங்க, இதை நான் ஆல்ரெடி சொல்லிடுறேன். பட் நமக்கு வந்து அதிகாரப்பூர்வமான செய்தி என்ன, மும்பை வந்துட்டு rohit sharma, Hardik Pandya வை ரிலீஸ் பண்ணிட்டு 4 பிளேயரை, அதாவது எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு, MI fans அனைவருமே கதறி இருக்காங்க என்றே சொல்லலாம். Suryakumar Yadav, Bumrah, Ishan Kishan and same time பார்த்தீங்கன்னா திலக் வர்மா. இந்த நிலையில் அதாவது 2 கேப்டன்களை வந்துட்டு செம்மையாக ஸ்கெட்ச் போட்டு CSK தூக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்காமாங்க.
Hardik Pandya and Rohit Sharma இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தவங்களை எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் இவங்க ரெண்டு பேரையுமே எடுக்க வாய்ப்பு இருக்குது? அதற்கு காரணம் என்னன்னா CSKவுக்கு ஏலத்தில் 44 கோடி ஒர்க் பண்ண வந்துட்டு மணி இருக்குங்க, ப்ரைஸ் இருக்குது. அதனால 44 கோடியில் ரெண்டு பேருக்குமே நீங்கள் கணக்கு போட்டு பாருங்களேன், ஒரு 13 கோடி 13 கோடி கொடுத்தாலும் அதுக்கப்புறம் அன்கேப்ட் பிளேயர் எடுத்து CSK ரொட்டேட் பண்ணிக்கலாம்னு வைங்களேன். அதனால இரண்டு கேப்டன் எடுக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு. முதன்மையா அதாவது MS Dhoni வந்துட்டு ஹர்திக் பாண்டியாவுக்கு போகலாம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. Hardik Pandya, Ruturaj Gaikwad, MS Dhoni and நினச்சி பாருங்களேன், 3 கேப்டன்கள் CSK டீமில் செயல்படுவாங்கன்னு வைங்களேன். பிரதானமான கேப்டன் ஏலத்தில் அதாவது rohit sharma வரும் பட்சத்தில் சூழலை புரிஞ்சு அவரை எடுத்துக்கலாம். ஏன்னா KL ராகுல் ரிலீஸ் ஆகுறாங்க. இதற்கு முன்பு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதாவது ஆல்ரெடி IPL ஒரு 7-8 வீடியோ போட்டிருப்பேன். அந்த பெரிய பெரிய பிளேயர் வரும்போது அதெல்லாம் கால்குலேட் பண்ணி நம்ம ஏலத்தில் பார்த்துக்கலாம். rohit sharma ஒரு நல்ல ப்ரைஸ்க்கு வந்தால் பிக் பண்ணிக்கலாம்னு முடிவெடுத்திருக்காங்க. ஓகேங்க, ஃபைனல் கொஸ்டின் என்னன்னா MI team வந்துட்டு ஹர்திக் பாண்டியாவையும் ரோஹித் சர்மாவையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, செய்தி வந்திருக்கு. இந்த ரெண்டு பிளேயரில் வந்துட்டு CSK யாரை பிக் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.